மயூரி டிவி மற்றும் MAYILOSAI இந்தியா யூடியூப் சேனல் நேயர்களை மீண்டும் இந்த நிகழ்ச்சி தொடர்கிறது. இந்த நிகழ்ச்சியின் அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்தின் நான்காவது ராசியாக வரக்கூடிய கடக ராசி. ஏற்கனவே இந்த வருஷத்தினுடைய பலனை கடக லக்னம் கடக ராசியில் ஆரம்பிக்க போகிறதுன்னு சொல்லி வருஷத்து பிறக்கக்கூடிய வருஷத்தினுடைய ஜாதகத்தை கணித்து ஒரு பலனை பார்த்தோம். அந்த ராசியிலேயே நாலாவது ராசியாக வரக்கூடிய இந்த கடகத்தினுடைய பலன் இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறத கேட்போம். ஐயா சொல்லுங்க ஐயா.
கடகராசி அன்பர்களே, இந்த விகாரி வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முழுமையான ஒரு சாதகமான காலம் என்றே சொல்லலாம். இந்த விகாரி வருடத்தில் பார்த்தீங்கன்னா பலவிதமான மங்கள காரியங்கள் குடும்பத்திலும் தங்கள் சார்ந்தவர்களுக்கும் மிக சிறப்பாக நடைபெறும். தேக ஆரோக்கியம் மேன்மையடையும். மனதில் புதிய உற்சாகமும் சந்தோஷமும் ஏற்படும். பண வரவுகள் நூறு சதவிகிதம் திருப்திகரமாக இருக்கும். சகோதர சகோதரிகளால் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். உங்களின் உதவியை தேடி பலர் உங்களை நாடி வருவார்கள். அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் மறக்காமல் உங்களை ஒவ்வொரு நாளும் நினைத்து கொண்டிருப்பார்கள். புதிய வாகன சேர்க்கை மற்றும் புதிய வீடு மனை சார்ந்த வரவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். குழந்தைகளால் சந்தோஷம், பூர்வீக சொத்துக்கள் விருத்தி, பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான கோர்ட்டு வழக்குகள் வெற்றி, பல வருடங்களாக இருந்து வந்த நரம்பு சம்பந்தமான நோய்கள் மற்றும் வயிறு சம்பந்தமான நோய்களுக்கு விடுதலை, நண்பர்களால் உதவி, மனைவியால் நன்மை, கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கும், தேவையில்லாத வம்பு வழக்குகளிலிருந்து விடுபடக்கூடிய காலம், பெரியோர்களுடைய சந்திப்பு தங்களுக்கு சாதகமாக அமையும். சிலருக்கு அரசியல் மற்றும் அரசாங்க சம்பந்தமான தொடர்புகள் பயனுள்ளதாக அமையும். தொழில் மேன்மையடையும். கூட்டு தொழில் பயனுள்ளதாக அமையும். மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படுத்தும். பலருக்கு வெளிநாட்டில் நிரந்தரமான வேலை வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் இரட்டை குடியுரிமை வாங்கக்கூடிய யோகமான காலமாக அமையும். பொதுவாக இந்த விகாரி வருஷம் பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு தொண்ணூற்றி ஏழு சதவிகிதம் யோகமான பலன் என்றே சொல்லலாம்.
கடகராசிக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா சண்டிகேஸ்வரர் வழிபாடு. இந்த சண்டிகேஸ்வரர் பார்த்தீங்கன்னா ஆலயங்களில் பிரதட்சணம் பண்ணி வரும்போது சைடில் எல்லாருமே கை தட்டுவாங்க, கை தட்டக்கூடாது. அந்த இடத்துல சண்டிகேஸ்வரர் அவருக்கு தீபம் போட்டு பல வர்ணமுள்ள வஸ்திரங்கள், மல்டி கலர் சொல்லக்கூடிய வஸ்திரங்கள் சாத்தி கதம்ப மாலை சாத்தி வழிபாடு செஞ்சீங்கன்னா ஃபாரின் கரன்சி உங்கள் கையில் தவழக்கூடிய காலம். கடகராசிக்கு தொண்ணூற்றேழு சதவீதம் யோகமான காலம்.
கடகராசிக்கு தொண்ணூற்றி ஏழு சதவீத யோகம். சண்டிகேஸ்வர பகவான் சிவாலயங்களில் பிரதட்சணம் செய்து வரும்போது சண்டிகேஸ்வரர் அங்கே போய் நின்றுக்கிட்டு டக்கு டக்குன்னு கை தட்டுறது, நான் வந்திருக்கேன்னு பார்த்தியான்னு கேட்குறதெல்லாம் கேட்கக்கூடாது. உங்களுடைய மனப்பிரார்த்தனைகளை நிதானமாக நின்று நின்று மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு இடம் அந்த சண்டிகேஸ்வர பகவான். சண்டிகேஸ்வர பகவான் வழிபாடு என்ன கிழமை செய்யணும் ஐயா சொல்லுங்கள்.
அதாவது ராகுனுடைய பலன் யார் செய்வார்னு கேட்டிங்கன்னா சனி,
சனி.
செவ்வாயினுடைய பலன் கேது,
கேதுவனுடைய பலன் செவ்வாய், ராகுனுடைய பலன் சனி.
சனி.
ம்
அப்போ சண்டிகேஸ்வரர் வழிபாடு பொதுவாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ரொம்ப உகந்தது.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் சண்டிகேஸ்வரர் வழிபாடு செய்து வாருங்கள். ரொம்ப சிறப்பான பலன். தொண்ணூற்றி ஏழு மார்க் இன்னைக்கு இந்த விகாரி வருடம் இருக்குது. ஆனந்தமாக சந்தோஷமாக அனுபவிங்கள் நேர்களே. அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாவது ராசியாக வரக்கூடிய ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி நேர்களுடைய விகாரி வருட ஆண்டு பலன் ஐயாட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
சிம்மராசி அன்பர்களே, இந்த விகாரி வருஷம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல தான் லக்னமும் இந்த ராசியும் உதயமாயிருக்கு. அந்த உங்கள் ராசிக்கு லக்ன ராசி பன்னெண்டாவதாக போகிறதுனால இந்த வருடத்தினுடைய பலன் உங்களுக்கு வந்து மோசம்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, மத்தியமமான பலன் கொடுக்கும். அந்த மத்தியமமான பலனை நீங்கள் எப்படி முழுமையாக நல்ல பலனாக மாற்றுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து விரயங்கள் இந்த வருடம் அதிகரிக்கும். அந்த விரயங்கள் அதிகரிக்கிறத வந்து நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை வந்து மனைவியினுடைய பெயர்லையும் குழந்தைகளுடைய பெயர்லையும் சொத்துக்கள் வாங்கிறது, அவங்க பேருக்கு இடங்கள் வாங்கிறது, அவங்க பேருக்கு வாகனம் வாங்கிறது, அதெல்லாம் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய நபருக்கு யாருக்காவது கல்யாணம் மற்றும் கல்விக்காக பணம் செலவு பண்ணுறது, உங்கள் குழந்தைகளை வந்து நல்ல ஒரு கல்வி சாலையில் அதிகமாக பணம் செலவானாலும் நல்ல இடத்துல படிக்க வைக்கிறது, சகோதர சகோதரிகளுக்கு உதவி பண்ணுறது, அப்புறம் வாகன வீட்டை வந்து பரா பராமரிப்பு செலவு அதிகமாக பண்ணுறது, வாகனத்துக்கு உண்டான அதிகமான பராமரிப்பு செலவு பண்ணுறது, பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான வழக்குகள் இருந்தால் அதை வந்து கொஞ்சம் காலம் தாழ்த்தி கொஞ்சம் வருடத்தை கடத்துறது, எல்லார்ட்டையும் ஒரு நட்பு உணர்வோடு பழகிக்கிறது, தங்கக்கிட்ட யாராவது எதிர்ப்பாக பேசினா கூட அதை சிரித்து சமாளித்து அந்த இடத்த விட்டு விலகிறது, ஒரு காரியத்துக்கு போனால் அது ஒரு நல்ல காரியமாக ஒரு இடத்துக்கு போனால் காலதாமதம் ஆகும்போது அது வந்து பொறுமையாக இருக்கிறது, பெரியவங்களுக்கு மரியாதை செலுத்துறது, மகான்களை வழிபாடு பண்ணுறது, மாதத்திற்கு நான்கு முறை ஆலய வழிபாடு பண்ணுறது, அன்னதானம் பண்ணுறது, வெளியூருக்கு வெளிமாநிலத்துக்கு ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வர்றது, இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையில்லாத பண விரயங்களும் கால விரயங்களும் குறையும். நேர கால விரயம் என்பது நேர விரயம். அதே மாதிரி பார்க்கும்போது வேலை பார்க்குற இடத்துல உயர் அதிகாரிகள்கிட்ட வந்து அன்பாக பேசுகிறது, அவங்க அவங்கள வேகமாக பேசினா கூட பொறுமையாக இருந்துடுறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் இருந்துச்சுன்னா இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு வந்து சாதகமாக தான் இருக்கும். இந்த வருடத்தினுடைய மதிப்பெண் உங்களுக்கு என்ன போடலான்னு கேட்டிங்கன்னா அறுபது சதவீத நன்மை அளிக்கக்கூடிய வருடமாக இந்த விகாரி வருடம் அமையும். இப்போ இந்த விகாரி வருடத்துக்கு வந்து உங்களுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக சொல்லும்போது நவக்கிரக பிரீதி. இந்த நவகிரக பிரீதி பிரீதின்னு என்னது? சந்தோ தேவதைகளை சந்தோஷப்படுத்துறது. அவங்களுக்கு நவகிரக பிரீதின்னா பல விதமாக செய்யலாம். ஆலயங்களில் போய் ஒம்பது நவகிரகத்துக்கு வஸ்திரம் அபிஷேகத்தை பண்ணி வஸ்திரம் ஒம்பதுமான வஸ்திரம் சேர்த்து கதம்ப சாதம் போட்டு நேவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுறது. இல்லை வீட்டில் வந்து நவகிரக பூஜை ஹோமம் பண்ணிக்கிறது. அப்படியும் இல்லையா நவகிரக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது. இப்போ நவகிரக ஸ்தலங்கள் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தை சுற்றி ஒம்பது கிரகங்களுக்கு ஸ்தலம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் ஒம்பது கிரகத்தில் வந்து ரெண்டு விதமான ஸ்தலம். அப்படி வைணவ ஸ்தலமும் இருக்குது நவகிரகத்துக்கு, சைவ ஸ்தலமும் இருக்குது.
நவ திருப்பதி நவ கைலாசம் அப்படிங்கிற பெயரோட இருக்கு.
ஆமாம், நவ கைலாசம் அதாவது கும்பகோணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரக ஸ்தலம் சொல்லக்கூடிய முழுமையாக வந்து சிவாலயங்களாக தான் இருக்குது இல்லையா?
ஆமாம்,
ஆனால் திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி, இப்போ தூத்துக்குடி ரெண்டாக திருநெல்வேலி தான் இருந்தது முதல்ல, இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலி பிரித்து வச்சுருக்காங்க இல்லையா? அப்போ திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும்தான் வைணவ வழிபாடுக்கும் நவகிரக ஸ்தலம் இருக்குது, சைவ வழிபாடுக்கு நவகிரக வழிபாடு இருக்கு.
நவ திருப்பதி மற்றும் நவ கைலாசம்.
நவ கைலாசம்.
பாபநாசம் ஆரம்பித்து புன்னக்காயல் வரை தாமிரபரணி நதிக்கரைகளில் இரண்டு புறங்கள்லையும் சிவ வைணவ ஸ்தலங்கள் இருக்குது. அந்த நவகிரக வழிபாடு ஆண்டு முழுவதும் செய்து வருவது சிம்மராசிக்கு உண்டான பரிபூரண பரிகாரமாகவும் அவங்களுடைய அறுபது சதவீதம் நன்மையாக இருக்கக்கூடியது இந்த வழிபாட்டின் மூலமாக எண்பது தொண்ணூறு சதவீதம் நன்மையான பலனை ஏற்படுத்துவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது என்று நமது ஜோதிஷமணி சங்கரசுப்ரமணியன் ஐயா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஆறாவது ராசியாக வரக்கூடிய ராசி கன்னி ராசி. இந்த கன்னி ராசி நேயர்களுடைய விகாரி ஆண்டினுடைய முழு பலனை ஐயாவை கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
கன்னிராசி அன்பர்களே, இந்த விகாரி வருடம் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு வந்து சாதகமான பலன்களே அதிக அதிகமாக இருக்கிறது. வருடத்தினுடைய ஆரம்பம் மற்றும் வருடத்தினுடைய முற்பகுதி பிற்பகுதி இரண்டு பகுதியிலும் தங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. வருடத்தினுடைய ஆரம்பத்திலே உங்களுக்கு குதூகலமாக இருக்கும். தேக ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளால் சிறிய இடையூறுகளும் சில வம்பு வழக்குகள் வந்து விலகும். தாய் தாயினுடைய உடல்நலத்தில் கவனம் தேவை. வாகனம் சம்பந்தப்பட்ட இடையூறுகள், வாகனம் சம்பந்தப்பட்ட விபத்துகள் வந்து உலக விலகு ஏற்படும். இருந்த பொழுதும் பெரிய காயங்கள் எதுவும் ஏற்படாது. தங்கள் வாகனத்தை பாதுகாப்பான இடத்தில் வைத்துக் கொள்வது நலம். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி, சந்தோஷம். குழந்தைகளினுடைய கல்வி மேல்நிலை, வழக்குகள் வெற்றி, புதிய நண்பர்களுடைய அறிமுகம் பயனுள்ளதாக அமையும். குடும்ப உறவுகள் மேன்மையடையும். கேளிக்கை மற்றும் விருந்துகளில் அதிகமாக பங்கு கொள்ளும் காலமாக அமையும். பலருக்கு நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கும். தடைப்பட்ட பல காரியங்கள் மிக எளிமையாக நிறைவு பெறும். ஆன்மீக ஈடுபாடுகள் அதிகரிக்கும். தெய்வ காரியங்கள், தெய்வ பக்திகள் அதிகரிக்கும். புண்ணிய ஸ்தலங்கள் யாத்திரைகள் ஏற்படும். மகான்களுடைய சந்திப்பு ஏற்படும். கூட்டு தொழில் மற்றும் அரசாங்கம் சார்ந்த துறை சார்ந்த வேலைகள் தங்களுக்கு சாதகமாக அமையும். சிலருக்கு வெளிநாடு சார்ந்து வேலைவாய்ப்புகள் முயற்சிகள் வெற்றியளிக்கும். சிலருக்கு வெளிநாடு சார்ந்த கூட்டுத் தொழில் மற்றும் பணவரவுகள் ஏற்படும். வீண் விரயங்களும் தண்ட செலவுகளும் குறையும். குடும்பத்தில் மங்கள காரியம் மிக சிறப்பாக நடைபெறும். இந்த விகாரி வருடம் கன்னியாராசிக்கு பார்த்தீங்கன்னா எண்பது சதவிகித நன்மை அளிக்கக்கூடிய மாதமாக அமையும்.
எந்தெந்த கிழமைகளில் இந்த ஆண்டு முழுவதும் என்ன தெய்வ வழிபாடு செய்வது, அவங்களுடைய இதர இருக்கக்கூடிய இருபது மார்க்கை கொஞ்சம் சேர்த்து சரி பண்ணக்கூடிய அளவில் அமையுங்கிறத சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. அப்போ கன்னியாராசிக்காரங்களுக்கு வந்து இந்த வருடம் விகாரி வருஷத்தில் எந்தமான விதமான தெய்வங்கள் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறன்னா சாஸ்தா வழிபாடு,
ம் ஐயப்பன்,
ஐயப்பன் வழிபாடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா திரிபுர சந் பைரவி வழிபாடு, ரெண்டு தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்புள்ளதாகும்.
ம் ம் சாஸ்தாவை என்ன கிழமை அவங்க வழிபாடு செய்யணும்?
சாஸ்தானாலே சனிக்கிழமை தானே.
சனிக்கிழமை. சனிக்கிழமை தோறும் சாஸ்தா வழிபாடு கன்னிராசி நேயர்களுக்கு சிறப்பான பலன் தரும்,
சாஸ்தா சாஸ்தா வழிபாடு, குலதெய்வ சாஸ்தா வழிபாடு திருப்திகரமாக.
திருப்திகரமாக அமையும் சொல்லியிருக்கீங்க.
சாஸ்தா மீன்ஸ் ஐயப்பன்.
ஐயப்பன். நேயர்களே, MAYILOSAI இந்தியா யூடியூப் சேனல் நேயர்கள் தயவுசெய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமைக்கிருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் போடக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு உங்களுடைய மொபைல் ஃபோனில் வந்து சேரும். நீங்கள் உங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம்ங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் நேரில் ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நம்பர் நம்பர் இருபத்தி நாலு சன்னதி தெரு, சிஎன் கிராமம், திருநெல்வேலி ஜங்ஷன். இந்த முகவரிக்கு வந்து நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதுக்கு கீழே நம்மளுடைய ஐயாவினுடைய mobile number nine double four three four eight six seven double two இந்த எண் இருக்கும். இந்த ஃபோனுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுடைய ஜாதகத்தை வந்து நேரில் பார்த்து உங்களுடைய பலன்களையும் தெரிந்து கொள்ளலாம். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பின் அடுத்தது இருக்கக்கூடிய துளாராசி நேயர்களுடைய பலன்களை நாம் பார்க்கலாம்.